சென்ற பகுதியில் மனோமய கோஷத்தை பற்றி ஆதிசங்கராச்சாரியார் 16 ஸ்லோகங்களில் விளக்கியிருந்தார். அது மிகவும் வலிவுடையது என்று சொல்லியிருந்தார். அதுவும் அது ஒரு பெரிய புலி, மகாவியாக்ரம் என்று சொல்லி, அது எந்த ஒரு ஆரண்யத்தில் காட்டில் வசிக்கின்றது? விஷயங்கள் என்ற காட்டில் வசிக்கின்றது. ஆக இந்த மனத்திற்கு தீனியாக இருப்பது விஷயங்கள். அதை யார் இந்த மனத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றார்? இந்திரியங்கள் சேர்க்கின்றது. ஆனால் அந்த இந்திரியங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? இந்த மனத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அதனால்தான் மனம் என்பது இந்த சம்சார பந்தம் மற்றும் மோட்சம், இந்த இரண்டுத்திற்கும் மனத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. இந்த மனம் நினைத்தால் இது சம்சாரத்தோடே பந்தப்பட்டு இருக்கலாம், இல்லை என்றால் மோட்சத்தோடும் பந்தப்பட்டு இருக்கலாம். ஏனென்றால் இந்திரியங்களோடு இந்த மனம் ஏய்ந்து செயல்படும் பொழுது அது மனோமய கோஷம் ஆகின்றது. ஆனால் இந்த மனோமய கோஷமானது ஆதி அந்தம் உள்ளதாக இருக்கின்றது, பரிணாமிக்கின்றது, அதாவது நிலை வேறுபாடு கொள்கின்றது, துக்கங்களை அனுபவிக்கிறது. இது திருஷ்ய விஷயமாக இருக்கின்றது, அதாவது ஆன்மாவை போல சாட்சியாக இல்லை. அதுதான் இந்த மனோமய கோஷத்திற்கும் ஆன்மாவிற்கும் உள்ள ஒரு வேறுபாடு என்று சொல்லப்படுகின்றது. இப்படி இந்த மனோமய கோஷம் இந்திரியங்கள் ஞானேந்திரியங்களோடு மனம் இயைந்து உள்ள இதனுடைய இந்த வலிவை சொல்லிவிட்டு, அடுத்ததாக இதற்கும் அடுத்ததாக உள்ள அந்த கரணம் புத்தி. இந்த புத்தியானது ஞானேந்திரியங்களோடு இயைந்து உள்ள அந்த ஒரு நிலைதான் விஞ்ஞானமய கோஷம். பஞ்ச ஞானேந்திரியங்களோடு கூடிய புத்தியே விஞ்ஞானமய கோஷம். இது புருஷனுக்கு சம்சார காரணமாகின்றது, பிரகிருதி விகாரமாகின்றது, அனாதியாயிருக்கின்றது. ஆதி அந்தம் உள்ளது மனோமய கோஷம். ஆனால் இந்த விஞ்ஞானமய கோஷம் புத்தியோடு தொடர்புடையது, அனாதியாக உள்ளது. இதற்கு இந்த அகம் என்கின்ற பாவத்தை ஏற்றுக்கொள்கின்ற இந்த விஞ்ஞானமய கோஷம் மிகவும் வலிமை பொருந்தியதாக சொல்லப்படுகின்றது. இது ஆன்மா அல்ல, ஆனால் இது ஆன்மாவோடு அதாவது சாமீபமாக, ஆன்மாவிற்கு சாமீபமாக இருப்பதாம் இந்த விஞ்ஞானமய கோஷம். அதனால் இதனுடைய பிடியிலிருந்து, அதாவது ஆன்மா, இது பல விடயங்களை ஆன்மாவில் திணிக்கின்றது. அத்தகைய வலிமை பொருந்தியது புத்தியோடு கூடிய ஞானேந்திரியங்கள் உடைய இந்த விஞ்ஞானமய கோஷம்.
சித் பிரதிபிம்பத்தை சார்ந்து இருக்கின்றது. பிரதிபிம்பமாக இருப்பதுதான் இந்த விஞ்ஞானமய கோஷம். இந்த புத்தியானது ஞானேந்திரியங்களோடு இணைந்து இது இந்த பிரபஞ்ச சக்தி, அந்த ஆன்ம சுரூபத்தினுடைய பிரதிபிம்பமாக இது தன்னை காட்டிக்கொள்கின்றது. பிரதிபிம்பத்தை சார்ந்து சகல விவகாரங்களையும் நிர்வகிக்கும் அகங்கார சுபாவனான ஜீவரூபமாய், அகங்கார சுபாவம் எடுத்துக்கொள்கின்றது. ஆதி அந்தம் இல்லாததாக இருக்கின்றது, ஜீவரூபமாய் இருக்கின்றது. அதனால் இது ஜீவனுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கின்றது. எது? இந்த விஞ்ஞானமய கோஷம் ஜீவனுக்கு இதுதான் அனுபவத்தை கொடுக்கின்றது. விருத்தியோடு கூடிய கர்த்தாவாக இருக்கின்றது. ஞானக்கிரியைகள் உள்ளதாய் சர்வதா எப்பொழுதும் தேகேந்திரியாதிகளை நான் என்றும் அவற்றின் ஆசிரம தர்ம கர்ம குணங்களை என்னது என்றும் மிகவும் அபிமானிக்கின்றது. இது அபிமானிக்கின்றது, பரிணாமிக்கின்றது. பூர்வ வாசனைக்கு தக்கபடி புண்ணிய பாப கர்மங்களை செய்கின்றது. அக்கர்மானுசாரமாய் மேலும் கீழும் லோகங்களில் போவதும் வருவதுமாக அலைந்து திரிந்து நானா விசித்திர யோனிகளில் கூடி ஜாக்கிர ஸ்வப்னாதி அவஸ்தைகள் உற்று சுக துக்கங்கள் ஆகின்ற அக்கர்ம பல போகங்களை புஜிக்கின்றது. வியாசர் உணவினை புசித்த பொழுதும் அவர் அங்கே அந்தர்யாமியாகத்தான் இருந்தார். ஆனால் இந்த விஞ்ஞானமய கோஷத்தை அவர் வென்றவராக இருக்கின்றார். இதனுடைய தாக்கம் அவருடைய ஆன்மாவுக்கு இல்லை. அவர் அதிலிருந்து விடுதலை பெற்ற ஒரு யோகியாக, ஞானியாக, மகானாக அவர் இருந்திருக்கின்றார். அவர் அந்தர்யாமியாக இருக்கும் இறைவனிடம் தன்னுடைய ஆன்மாவை சமர்ப்பித்தவராக இருந்திருக்கின்றார். அதனால்தான் அவருக்கு எந்த ஒரு சுகதுக்க அனுபவங்கள் இல்லை. சுகதுக்க அனுபவங்கள் இருப்பவன், அதாவது ஒரு பொருளை அனுபவிப்பவன், ஒரு விடயத்தை அனுபவிப்பவன் சுகதுக்க அனுபவங்களுக்கு உள்ளாகின்றான். அதை நான் அனுபவிக்கின்றேன், நான் அனுபவிக்க வேண்டும், நான் செய்கின்றேன், நான் செய்ய வேண்டும் அப்படி என்கின்ற அந்த ஓனர்ஷிப், அந்த டூயர்ஷிப், அதை நமக்கு கொடுப்பது, இந்த உடலோடு பொருந்தி இருக்கும் உயிருக்கு கொடுப்பது யார்? இந்த விஞ்ஞானமய கோஷம்தான். இது சுயஜோதியாக விளங்கி கொண்டிருக்கும் ஆன்மா. ஆன்மாவினுடைய தன்மை சுயஜோதியாக விளங்குகின்றது. அதனுடைய சுபாவமாகவே ஏக சத்திய சர்வாத்மக பரிபூரண நிர்விகார பரமாத்மாவாய் இருக்கின்றது ஆன்மா.
இதே சமயத்தில் இந்த விஞ்ஞானமய கோஷம் ஒரு கர்த்தாவா இருக்கிறது. அதற்கும் ஆதி அந்தம் இல்லை, அனாதியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதற்கு ஒரு டூயர்ஷிப் இருக்கு. அது விகாரப்படுகின்றது, பரிணாமம் கொள்கின்றது, அபிமானியாகின்றது, சுகதுக்கத்தை அனுபவிக்கிறது. ஆனால் ஒரு ஆன்மா இது எதுவுமே அனுபவிக்காது. சுபாவமாகவே ஏக சத்திய சர்வாத்மக பரிபூரண நிர்விகார பரிபூரண நிலையை பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு விஞ்ஞானமய கோஷம் நேரத்திற்கு நேரம் மாறும், நிலையில் மாறுபாடு இருக்கும், அதுக்கு பரிபூரணத்துவம் இருக்காது. தன் சந்நிதான சாமீபிய விசேஷத்தால் மிகவும் பிரகாசித்து, ஆன்மா எப்பொழுதுமே அது சுயஜோதியாக இருக்கிறது, பிரகாசிக்கின்றது. ஆனால் அந்த விஞ்ஞானமய கோஷம், அந்த டூவர்ஷிப், அந்த அகங்கிற பாவம் எப்பொழுதும் பிரகாசித்து கொண்டே இருக்குமா? இருக்காது. இவ்விஞ்ஞானமய கோஷ புத்தியின் அத்தியாசிய தாதாத்மியத்தால், அதாவது அத்தியாச தாதாத்மியம் என்றால் பொய் கூட்டுறவால், மித்யா பரிச்சேதம் மறைப்பு அடைந்து அக்கோஷமே நான் என்று மண்ணின் வேறாக குடத்தை காண்பது போல, மண் வேறு குடம் வேறு என்று காண்பது போல தன்னை தனக்கு அந்நியமாகவும் கர்த்தா போக்தா ஆதியாக, ஒரு கர்த்தா என்றால் அவன் சில விடயங்களை அவன் கர்த்தாவாகின்றான், சில விடயங்களில் அவன் கர்த்தாவாக ஆகுவது இல்லை. சில நேரங்களில் அவன் இன்பத்தை அனுபவிக்கின்றான், சில நேரத்தில் துன்பத்தை அனுபவிக்கின்றான். அப்படி ஒரு நிலையை இந்த ஆன்மாவிடம் இந்த விஞ்ஞானமய கோஷம் அதற்கு சமீபமாகி அதனோடு ஒரு பொய் கூட்டுறவு வைத்து அந்த நிலையை திணிக்கின்றது. அய விகாரமுற்ற நிர்விகார அக்னி போல அவ்வுபாதியின் தர்மங்களை தான் அடைந்ததாகவும் மதித்து பிரம்மையினால் சம்சாரத்தை அடைகின்றது இந்த ஜீவான்மா என்று சொல்லுகின்றார். இந்த விஞ்ஞானமய கோஷத்தை பற்றி 5 ஸ்லோகங்கள் விவேக சூடாமணி. அவற்றில் முதல் ஸ்லோகத்தில் இந்த விஞ்ஞானமய கோஷம் என்றால் இந்த ஞானேந்திரியங்கள் புத்தியோடு சேர்ந்த அந்த கூட்டு, அதுதான் விஞ்ஞானமய கோஷம் என்பதை விளக்குகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். அது மட்டுமல்ல, இது நான் செய்கின்றேன் என்ற ஒரு விழிப்பு நிலையை, அந்த விழிப்புணர்வை இதுதான் கொடுக்கின்றது. அதன் காரணமாக மேலும் மேலும் இந்த நிலை எப்படி வருகின்றது இந்த உடலோடு பொருந்தி இருக்கும் உயிருக்கு, அதனுடைய பூர்வ ஜென்ம வாசனையால். அதே சமயத்தில் இந்த ஒரு பொய் கூட்டுறவினால் நாம் இப்படி ஒரு கர்த்தாவாக ஒரு நிலையை நாம் மேற்கொண்டு விட்டால் இன்னும் மென்மேலும் இந்த வாசனைகள் என்பது அதிகரித்து கொண்டே போகும். அதன் வாயிலாக சம்சார சாகரத்தில் நாம் உழன்று கொண்டே இருப்போம், பிறப்பும் இறப்பும் வாயிலாக என்று சொல்லுகின்றார்கள்.
185வது ஸ்லோகம் இந்த விழிப்பு நிலையை பற்றி சொல்லுகின்றது. அனுவ்ரஜச்சித் பிரதிபிம்ப சக்திஹி விஞ்ஞான சஞ்சக பிரகிருதேர் விகாரஹ ஞானக்ரியாவானகம் இத்யஜஸ்ரம் தேகேந்திரியாதிஷ் வபி மன்யதே புருஷம் என்று இந்த 185வது ஸ்லோகத்தின் வாயிலாக உண்மையான சைத்தன்ய சக்தி, அந்த பரபிரம்ம அனுபவமானது, அந்த பரபிரம்ம நிலை வியாபித்து இருக்கின்றது எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலும் பரிபூரணத்துவம். அது விகாரமே படாது. அது எல்லா இடத்திலும் அந்த சுய ஜோதி ஸ்வரூபமாக பிரகாசிக்கின்றது. ஆனால் இந்த அகங்காரம் எல்லா நேரங்களிலும் பிரகாசிக்குமா? கிடையாது. சில நேரங்களில் தாமச குணத்தினுடைய தாக்கம் இருக்கும், பல நேரங்களில் ரஜோகுணத்தினுடைய தாக்கம் இருக்கும். அப்படி குணவயப்பட்டது தான் இந்த கோஷங்கள் எல்லாம் என்று சொல்லி இது ஒரு பிரதிபிம்பமாக கொள்ளப்படுகின்றது. இந்த புத்தி என்பது அதற்கே உண்டான ஒரு அந்த ஒரு வெளிச்சம், ஒரு பிரகாசம், அந்த விழிப்பு நிலை அதற்கு கிடையாது. அது ஒரு ஜடப்பொருள். அது ஒரு கண்ணாடி, இருட்டில் இருக்கும் ஒரு கண்ணாடி. இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள ஒரே ஒளி என்னது? அது ஆன்மஸ்வரூபம்தான். இந்த பிரபஞ்ச சக்தி தான், சைத்தன்ய சக்தி தான். அதிலிருந்து இது ஒரு பிரதிபிம்பமாக செயல்படுகின்றது என்கின்ற ஒரு விளக்கங்களை சொல்லுகின்றார். ஆனால் அது பிரதிபிம்பமாக இருக்கிறதுனால தான் இதற்கென்று சில ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கிறது. இது சில நேரங்களில் விகாரப்படுகின்றது, எல்லா விடயங்களையும் இதனால் செய்ய முடியாது என்கின்ற ஒரு விளக்கங்களையும் இதை கொடுத்துகின்றார்கள். அதே போல இதிலிருந்து நாம் முக்கியமாக எதை பெறுகின்றோம்? அகங்காரத்தையும் மமகாரத்தையும் தான் நாம் பெறுகின்றோம் என்று சொல்லி இந்த அகங்கிற பாவத்தை இந்த விஞ்ஞானமய கோஷம் தான் கொடுக்குது. அப்போ இந்த அகங்கிற பாவம் எப்போ இருந்து இருக்குது அப்படின்னா இது அனாதி என்ற ஒரு விளக்கத்தை சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். இந்த ஜீவ அனுபவம், அந்த அகங்கிற பாவம் என்பது அனாதி தத்துவம். எப்படி மாயை என்பதும் ஒரு அனாதி தத்துவம் என்று சுவாமி சின்மயானந்தருடைய உரையிலையும் நாம் படித்தோம். அதே போல இந்த ஜீவனுக்கு இருக்கின்ற இந்த அகம் என்கின்ற பாவம் அனாதியானது அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ இந்த அனுபவம்ங்கிறது எப்படி கிடைக்கிறது? ஒரு பொருளை வைத்து தான் கிடைக்கிறது. சப்ஜெக்டாக ஆப்ஜெக்ட் ஒரு பொருள், சப்ஜெக்டாக யார் இருக்கிறது? ஆன்மா இருக்கிறது. ஆனால் இந்த அனுபவம், முதல் அனுபவம் எப்போ இருந்ததுன்னா 0 டைம் 0 அவர் அப்படிங்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் நாம் விஞ்ஞானத்திலையும் படித்திருப்போம், விஞ்ஞானத்திலையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலத்திலிருந்து, காலத்தை கணிக்க முடியாததிலிருந்து, முதல் இந்த தொடக்கத்திலிருந்தே இது இருக்கிறது, இதற்கு தொடக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றார்கள். அதைத்தான் 0 hour 0 time அப்படின்னு சொல்லுகின்றார்கள். அந்த அகம் ஸ்வபாவம், அந்த அகங்கிற பாவம் அனாதி என்பதை 187வது மற்றும் 186வது ஸ்லோகங்கள் வாயிலாக சொல்லுகின்றார்கள். இந்த அனுபவம் நமக்கு என்ன ஒரு பேரை வாங்கி தருகிறது? கர்த்தா, டூயர், அந்த பேரை வாங்கி கொடுக்கிறது தான் இந்த அனுபவம் என்று சொல்லி, அதே சமயத்தில் இவ்வளவு ஆத்மாவிற்கு சமீபமாக இந்த விஞ்ஞானமய கோஷம் இருந்தாலும், இதுவும் அனாதியாக இருந்தாலும், அதாவது பதி பசு பாசம் என்பதில் பாசமாகிய மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை இவை எல்லாமே அனாதி பொருள் தான் என்கின்ற ஒரு தத்துவார்த்த விடயங்களையும் சைவ சித்தாந்தம் சொல்லும். அதே போல இது இந்த ஒரு ஸ்லோகத்தோட ஒப்பு இருக்கிற பொருளாக அது கொள்ளப்படுகின்றது. அப்படி அனாதியாகவே இந்த மலங்களும் இருக்கு, அதனால இந்த ஆன்மாவுக்கு ஒரு மறைப்புத்தன்மை இருக்கு. அது அந்த ஜீவஸ்வரூப இலக்கணத்தை அது புரிந்து கொள்ளாம ஒரு மறைப்பு தன்மை இருக்கு. ஆனா இவ்வளவு இருந்தும் 189ல இருந்து 191வது ஸ்லோகங்கள் வரை இது எல்லாம் திணிக்கப்பட்டது ஆன்மாவின் மேல. ஆனா இந்த அதாவது கர்த்தா என்பது இந்த இப்படிப்பட்ட இந்த அனுபவங்கள் எல்லாம் இருந்தாலும் ஆன்மா அது ஒரு சுய ஜோதியாக இருக்கிறது. அது எதனாலும் கலங்கப்படாது. அன்அட்டாச், ஆத்மன் is unattached அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிரயோகத்தை சுவாமி சின்மயானந்தர் சொல்லுகின்றார். யோயம் விஞ்ஞானமயக பிராணேஷு ஹிருதி ஸ்புரத் யயம் ஜோதிஹி, ஸ்புரத் யயம் ஜோதி. இதே போல ஸ்புரத் ஸ்வயஞ்சோதி என்றும் சில ஒரு நூல்களில் கொடுக்கப்படுகின்றது. கூடஸ்த சன்னாத்மா கர்த்தா போக்தாப வத்யுபாதிஸ்தக. இவையெல்லாம் திணிக்கப்பட்டது இந்த நிலைகள்லாம், இந்த நிலை மாறுபாடெல்லாம். இதனால இந்த விஞ்ஞானமய கோஷத்தினால மூன்று அவஸ்தைகள்ல, அதாவது நனவு, கனவு, பேருறக்கம், இந்த மூன்று இடங்கள்லையும் இன்ப துன்பத்தை அகங்கிற பாவம் அனுபவிக்கின்றது. அது ஆன்மாவின் மேல திணிக்கப்படுகிறது. ஆனாலும் ஆன்மா ஒரு சுயஜோதி சொரூபம், அதை இது கலங்கப்படுத்தாது, அது என்றைக்குமே பிரகாசித்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இந்த மலங்களால, இந்த கோஷங்களால அதுக்கு ஒரு மறைப்பு இருக்குது என்கின்ற ஒரு தத்துவ விளக்கங்களோடு இந்த குருமகான்களை எல்லாம் அவர்களுடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி, சத்யசாய் பாபா அவர்களுடைய திருவடிகளை வணங்கி ஒவ்வொரு அடியாருக்கும் வணக்கத்தை தெரிவித்து இன்றைக்கு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.